அத்தியாயம் 463, எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் திரும்புதல் பாகம் 1. கையேர் கேள்வியை கேட்டதும் நான்காவது தாக்கும் நைட் ஒரு சிரிப்பை உதிர்த்தார். ஏற்றுக்கொண்டோமா? எப்படி ஏற்றிருக்க முடியும்? அப்படி இருந்தால் டெமான் காட் எம்பரர் ஏன் தனது இரண்டாவது லெஜியனை எங்களை தாக்க அனுப்பியிருப்பார்? டெமான் காட் எம்பரரின் நிபந்தனையை பற்றி கூட்டணியில் இரு பிரிவுகள் உருவாகின. முதல் பிரிவு முக்கியமாக நைட் டெம்பிள், நமது அசாசின்களின் டெம்பிள் மற்றும் வாரியர் டெம்பிளின் தலைவர்களால் ஆதரிக்கப்பட்டது. அவர்கள் லாங் ஹவோசனை ஒப்படைப்பதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். பேச்சுவார்த்தைக்கு இடமே இல்லை. குறிப்பாக நைட் டெம்பிள் லாங் ஹவோசனை ஒப்படைக்க முடிவு செய்தால் கூட்டணியை விட்டு வெளியேறுவோம் என்று கூறியது. என்ன? நான்காவது தாக்கும் நைட்டின் வார்த்தைகளை கேட்டு லாங் ஹவோசென் உடனடியாக உணர்ச்சிவசப்பட்டு உடல் முழுவதும் நடுங்கியது. நைட் டெம்பிள் எனக்காக கூட்டணியை விட்டு வெளியேறுமா? நான்காவது தாக்கும் நைட் தொடர்ந்தார். வாரியர் டெம்பிளின் எதிர்ப்பும் நைட் டெம்பிளுக்கு பின்னால் இல்லை. கியு ஹவோஹான் மேசையை தட்டி உடைத்து கண்கள் விரிய கத்தினார். கூட்டணியின் தலைவராக யாங் ஹவோஹான் இவ்வளவு தீவிரமாக முடிவு எடுக்கக் கூடாது. ஆனால் கியு யோங்ஹாவோ அவரை இப்படி செயல்பட வைத்தார். நைட் டெம்பிள் உன்னை கைவிட முடிவு செய்தால் வாரியர் டெம்பிள் எந்த விலை கொடுத்தும் உன்னை பாதுகாக்கும் என்று கூறினார். பின்னர் நமது அசாசின்களின் டெம்பிளில் டெம்பிள் தலைவர் ஷெங் you, நீ அவரது மருமகனாக இருப்பதால் உன்னை ஒப்படைக்க முயல்பவர் அவரது உடலை மிதித்து செல்ல வேண்டும் என்று கூறினார். இதை கூறும்போது நான்காவது மறைந்த அசாசின் நைட்டின் முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை தோன்றியது. அந்த கூட்டத்தில் அவரும் அசாசின் டெம்பிளின் பிரதிநிதியாக இருந்தார். அந்த விசித்திரமான சூழ்நிலையை இன்னும் தெளிவாக நினைவு கூர்ந்தார். ஆறு பெரிய டெம்பிள்களின் பிரதிநிதிகள் கூட்டத்தை தொடங்குவதற்கு முன்பே கியூ யோங்ஹாவோ இந்த அறிவிப்பைச் செய்தார். பின்னர் மூத்த கூட்டணி தலைவர் லாங் ஹவோசென் நைட் டெம்பிளின் ஒரே வாரிசு என்று கூறினார். கூட்டணி அவரை ஒப்படைக்க முடிவு செய்தால் நைட் டெம்பிள் கூட்டணியை விட்டு வெளியேறும். ஷெங்யூவின் அறிவிப்பும் சேர்ந்து மொத்த அறையும் மௌனமாகியது. பின்னர் ஷெங்யூ குதித்து எழுந்து மூன்று மேஜிக் டெம்பிள்களின் தலைவர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினார். முதலில் மறைந்த நைட் இதை ஏற்கவில்லை. 20 வயதுக்கும் குறைவான ஒரு இளைஞனுக்காக இவ்வளவு பெரிய முடிவு எடுக்க வேண்டுமா? அவன் எவ்வளவு திறமையானவனாக இருந்தாலும் கூட்டணி அவனை ஒப்படைக்க முடிவு செய்யாவிட்டாலும் இந்த டெம்பிள் தலைவர்கள் இவ்வளவு தீவிரமாக செயல்பட வேண்டியதில்லை என்று நினைத்தார். ஆனால் லாங் ஹவோசனை சந்தித்த பிறகு அவரது எண்ணம் மாறத் தொடங்கியது. ஆம், இவன் ஒரு டெமான் ஹன் ஸ்குவாட் கேப்டனாக இருந்து ஒரு கமாண்டர் கிரேட் டெமான் ஹன் ஸ்குவாடை வழிநடத்தி டெமான் எம்பரரின் இரண்டாவது லெஜியனை தடுத்து அவர்களில் ஐந்தில் ஒரு பகுதியை கொன்று மூன்றில் ஒரு பகுதியை காயப்படுத்தியவன். இப்படிப்பட்டவனை பற்றி டெம்பிள் தலைவர்கள் கவலைப்படாமல் இருப்பார்களா? போதுமான நேரம் கொடுக்கப்பட்டால் இந்த இளைஞன் கூட்டணிக்கு ஒரு புராணமாக மாறுவான். நான்காவது தாக்கும் அசாசின் நைட்டின் வார்த்தைகளை கேட்டு லாங் ஹவோசென் உணர்ச்சிகளால் திக்குமுக்காடி போனான்.
அவனது இதயம் எரிவது போல உணர்ந்தது, ஆனால் அவனது உறுதியான மனநிலை இருந்தபோதிலும். இந்த மூன்று டெம்பிள் தலைவர்களும் தனக்காக இவ்வளவு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று அவன் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. கூட்டணிக்கு உயர்ந்த முறையில் பணியாற்றுவது மட்டுமே இந்த ஆழமான உணர்வுகளுக்கு பதிலாக இருக்க முடியும். பேச்சு தொடர்ந்தது. இந்த மூன்று மூத்தவர்களின் அணுகுமுறையால் கூட்டத்தின் மொத்த சூழ்நிலையும் மாறியது. முதலில், கூட்டணியின் பல உயர் அதிகாரிகளுக்கு உன்னை பற்றி தெரியாது, ஆனால் இதனால் நீ பெரும் புகழை பெற்றாய். பின்னர், மேஜ் டெம்பிளின் தலைவர் தலையிட்டு, மேஜ் டெம்பிளின் மற்ற மூன்று ஹால் மாஸ்டர்களுடன் அனைவரையும் அமைதிப்படுத்தி, டெமான் காட் எம்பரரின் நிபந்தனையை ஆராய்ந்தார். முதலில், ஒரு தனி நபரை ஒப்படைக்க வேண்டும் என்ற நிபந்தனை, புனித போரை தவிர்க்க ஒரு பேரம் பேசும் கருவியாக இருக்கலாம். இது தன்னைத்தானே விசித்திரமாக இருந்தது. இரு சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஒன்று, அவர்கள் முதலில் புனித போரை தொடங்க திட்டமிட்டிருக்கலாம், ஆனால் ஒரு காரணத்தை தேடினர். நீ ஏற்கனவே டெமான்களால் பிடிக்கப்பட்டிருந்தால், உன்னை ஒப்படைக்க முடியாது என்பது புரியும். இரண்டாவது சாத்தியம், உனது இருப்பு டெமான்களின் ஆட்சிக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம். இந்த விளக்கம் மட்டுமே அவன் உன்னை இவ்வளவு முக்கியமாக கருதுவதற்கு காரணமாக இருக்கும். ஆனால் எந்த நோக்கமாக இருந்தாலும் உன்னை ஒப்படைக்க முடியாது, எனவே இந்த மூவரும் இவ்வளவு உணர்ச்சிவசப்பட வேண்டியதில்லை. இதைத்தான் அக்கறையால் கண்மூடித்தனம் என்று சொல்கிறார்கள். நான்காவது மறைந்த நைட்டின் வார்த்தைகளை கேட்டு லாங் ஹவோசெனின் தோழர்கள் இறுதியாக நிம்மதி அடைந்தனர். கூட்டணி ஒருமித்த முடிவுக்கு வந்ததால் லாங் ஹவோசென் நிச்சயமாக பாதுகாப்பாக இருப்பான். நான்காவது மறைந்த அசாசின் நைட் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினார். கூட்டத்தின் மற்ற பகுதி இன்னும் சுவாரஸ்யமாக மாறியது. லாங் ஹவோசென், உன்னை பற்றிய அனைத்து தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டன, ஏனெனில் நைட் டெம்பிள் உன்னை பற்றிய தகவல்களை மறைக்க முடியாது. எல்லாம் கூட்டணியுடன் தொடர்புடையது. இரண்டாவது பகுதி உன்னை பற்றிய அனைத்தையும் அறிமுகப்படுத்துவது பற்றியது. ஹான் யு கேட்டார், பின்னர் கேப்டனை பற்றி கூட்டணி என்ன முடிவு செய்தது? நான்காவது மறைந்த நைட் பதிலளித்தார், அப்போது அது விவாதிக்கப்படவில்லை. அது டெம்பிள் தலைவர்களால் தனிப்பட்ட முறையில் விவாதிக்கப்பட்டது, எனவே குறிப்பிட்ட விவரங்கள் எனக்கு தெரியாது. உன்னை கண்டால் உடனடியாக அருகிலுள்ள கோட்டைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற உத்தரவு மட்டுமே உள்ளது. ஷெங்யூ தலைவரைச் சந்தித்தால் மட்டுமே அவரது பதிலை அறிய முடியும். குறைந்தபட்சம் எந்தவொரு தீமையும் நடக்காது. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதைக்கு பறந்து செல்லும் வழியில் நான்காவது மறைந்த நைட் இந்த டெமான் ஹண்ட் ஸ்குவாடை பற்றி மேலும் அறிந்தார். லாங் ஹவோசனை தவிர மற்றவர்களின் ஆன்மீக ஆற்றல் நீண்ட நேரம் பறக்க முடியாத அளவுக்கு இருந்தது. ஆனால் ஹான் யுவின் அசாதாரண திறனை மறந்துவிடாதீர்கள், அது குழுவை அவர்களின் எல்லைகளை தாண்டி செல்ல வைத்தது. பாதி வழியில் அனைவரின் ஆன்மீக ஆற்றலும் கிட்டத்தட்ட தீர்ந்தபோது அவர் ஒளியின் ஆசீர்வாதத்தின் ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவை செயல்படுத்தினார். குறுகிய நேரத்தில் அனைவரும் தங்கள் முழு ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுத்தனர். இந்த சக்திவாய்ந்த பயன்பாடு நான்காவது மறைந்த நைட்டையும் பாதித்தது.
அவரது அனுபவத்தால் இது ஒரு அரிய வகை ஆதரவு ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் என்பதை அவர் உணர்ந்தார். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவை பற்றி அவர் இதுவரை கேள்விப்பட்டதில்லை. முதலில் லாங் ஹவோசெனின் எதிர்காலத்தை பற்றி உற்சாகமாக இருந்தவர் இப்போது அவனது முழு குழுவையும் ஆர்வத்துடன் பார்க்கத் தொடங்கினார். பழமொழி சொல்வது போல, ஒரு நல்ல தளபதியின் கீழ் மோசமான வீரர்கள் இருக்க முடியாது. லாங் ஹவோசெனின் அசாதாரண வலிமையுடன் அவனது தோழர்கள் எப்படி பின்தங்கியிருக்க முடியும்? இருப்பினும் அவர் இந்த கேள்வியை எழுப்பவில்லை. லாங் ஹவோசெனின் குழு ஒரு எர்த் ஸ்க்ரோலை பயன்படுத்தியதாக பாசாங்கு செய்தது. ஆனால் கவனமாக பார்த்தால் அவர்களின் குழுவில் உள்ள மேஜ் எர்த் எலிமெண்டை பயன்படுத்தவில்லை. மிகவும் துல்லியமாகச் சொன்னால் இந்த குழுவில் எர்த் எலிமெண்ட் பயன்படுத்துபவர் யாருமில்லை. எக்ஸார்சிஸ்ட் நகரம் மிகவும் பிரமாண்டமாக இருந்தது. ஆனால் லாங் ஹவோசெனின் குழு கடைசியாக வந்தபோது இருந்ததை விட இப்போது நகரம் இன்னும் உயிரோட்டமாக இருந்தது. நகரத்தில் மக்கள் உள்ளேயும் வெளியேயும் சென்று வந்தனர். உண்மையிலேயே ஒரு பரபரப்பான காட்சி. இந்த பரபரப்பான மக்கள் அனைவரும் நகரத்தின் பாதுகாப்புடன் தொடர்புடையவர்களாக தோன்றினர். லாங் ஹவோசெனின் குழு சில காவலர்கள் கனரக ஆயுதங்களை நகரத்திற்கு வெளியே கொண்டு செல்வதை பார்த்தது. நான்காவது தாக்கும் நைட்டிடமிருந்து துல்லியமான தகவல்களை பெற்ற பிறகு லாங் ஹவோசெனுக்கு மனது கனமாக உணர்ந்தது. அவனது புத்திசாலித்தனத்தால் டெமான் காட் எம்பரர் இப்படிப்பட்ட நிபந்தனையை கூட்டணிக்கு விதித்ததற்கு காரணம் என்னவென்று அவனால் ஊகிக்க முடியவில்லை என்றால் அவன் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியற்றவனாக இருப்பான். ஹவோயு, என் அருமை நண்பா, உனக்கு என்ன பின்னணி இருக்கிறது? உன் உலகில் நீ ஒரு பயங்கரமான பேரழிவாக கருதப்படுகிறாய். இந்த முறை டெமான் காட் எம்பரரே உன்னை பற்றி இவ்வளவு பயப்படுகிறான். உண்மையில் ஒரு புனித போரை தொடங்குவதற்கு தயங்கவில்லை. உனது ஆற்றல் இவ்வளவு பயங்கரமானதா? லாங் ஹவோசென் உறுதியாக நம்பினான். டெமான் காட் எம்பரர் இந்த புனித போரை அவனுக்காக தொடங்கவில்லை. அவன் ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருந்தாலும். டெமான்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான நீண்ட வரலாற்றில் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் முன்பு தோன்றியிருக்கிறார்கள். உதாரணமாக, அந்த காலத்தில் சம்சாரத்தின் வாரிசு இப்படித்தானே இருந்தார். ஒரே ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் முழு டெமான் குலத்தையும் இவ்வளவு பெரிய அச்சுறுத்தலை உருவாக்க முடியாது. ஏனெனில் இது மதிப்புக்குரியதாக இருக்காது. ஹவோயுவை சுற்றி நடந்த அனைத்தையும் நினைவு கூர்ந்தபோது பதில் லாங் ஹவோசெனின் மனதில் எளிதாக தோன்றியது. முதலில் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் முதல் முறையாக டெமான் காட்களை எதிர்கொண்டபோது லாங் ஹவோசென் இன்னும் மங்கலாக நினைவு கூர்ந்தான் அவர்கள் சந்தித்த மூன்று குறைவான தரமுடைய டெமான் காட்களை பற்றி. அந்த நேரத்தில் மயக்கமடைவதற்கு முன்பு அவன் ஹவோயுவின் கூச்சலை கேட்டது போலவும் இறுதியாக அவனை காப்பாற்றியது ஹவோயு என்றும் தோன்றியது. ஹவோயு என்ன செய்தான் என்று அவனுக்கு தெரியாவிட்டாலும் அவன் தான் அந்த டெமான் காட்களை பயமுறுத்தியவன் என்று உறுதியாக நம்பினான். இதனால் அவன் தனது எதிர்கால மாமனார் ஷெங் லிங்ஸினுடன் எந்த உயிரிழப்பும் இல்லாமல் திரும்ப முடிந்தது.
குறுகிய காலத்திற்கு பிறகு அவன் முதல் முறையாக டெமான் காட் எம்பரரை சந்தித்தான். அந்த முறை ஹவோயுவுக்காகவே அவன் வந்திருந்தான். அப்போது ஹவோயு இன்னும் மூன்று தலைகளுடன் இருந்தது மற்றும் டெமான் காட் எம்பரரின் கண்டறிதல் ஏன் தோல்வியடைந்தது என்று தெளிவாக இல்லை என்றாலும், அந்த சூழ்நிலையிலிருந்து ஹவோயு எதிர்காலத்தில் டெமான் இனத்திற்கு பேரழிவை கொண்டுவரும் என்று அவன் அப்போதே அறிந்திருந்தான். அதனால்தான் அவன் இவ்வளவு ஆர்வமாக எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதைக்கு வந்தான். பின்னர் நடந்த பல்வேறு நிகழ்வுகள் லாங் ஹவோசெனின் மனதில் இன்னும் தெளிவாக இருந்தன. ஹவோயு தனது ஊதா ஒளியை வெளியிட்டு பல சக்திவாய்ந்த டெமான்களை பின்வாங்கச் செய்தது, இதில் ஆபாவோவும் அடங்குவான். லாங் ஹவோசெனின் ஊகத்தை உறுதிப்படுத்திய கடைசி உறுப்பு இந்த முறை க்ளூம் சதுப்பு நிலத்தில் நடந்தது. ஹவோயு 6000 ஆண்டுகளாக மனிதர்கள் ஒருபோதும் வெற்றி பெறாத ஒரு டெமான் காட் தூணை அளிக்கும் என்று அவன் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. டெமான் காட் எம்பரர் ஹவோயுவை இவ்வளவு முக்கியமாக கருதுவதில் ஆச்சரியமில்லை. அதன் இருப்பு டெமான்களின் மையத்திற்கு அச்சுறுத்தலாக இருந்தது. ஹவோயுவையும் அவனையும் வளர விட்டால் ஒருவேளை டெமான்கள் உண்மையில் அவர்களின் கைகளால் அழிவை எதிர்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு நாள் உண்மையில் வந்தால் அது மிகச் சிறந்ததாக இருக்கும். லாங் ஹவோசென் ஒருபோதும் ஹவோயுவை சந்தேகிக்கவில்லை. அவர்கள் இருவருக்கும் இடையிலான உறவு எப்போதும் சரியாக இருந்தது. ஒருவரின் இரத்தம் மற்றவரின் உடலில் பாய்ந்தது. அவனது வலிமை மற்ற தோழர்களை விட பெருமளவு உயர்ந்திருப்பதற்கு முக்கிய காரணம் ஹவோயு. மேலும் ஹவோயுவின் ஒவ்வொரு பரிணாமமும் அவனில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அவனது ஆன்மீக ஆற்றலை பெருமளவு வலுப்படுத்தியது. அவன் நிச்சயமாக ஹவோயுவை ஒப்படைக்க மாட்டான். அவன் இறந்தாலும் ஹவோயுவை தனது முழு ஆற்றலுடன் பாதுகாக்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக அவன் உண்மையில் இறந்தால் அவர்களின் ஒப்பந்தத்தின் விளைவுகளால் ஹவோயுவும் துரதிர்ஷ்டவசமாக அவனை பின்தொடர்ந்து இறக்கும்.